வாழ்க்கை எப்போதும் நம்மால் திட்டமிட்டபடி ஓடாது. நாம் பிடித்தவர்கள் தூரம் போவார்கள், நாம் நம்பியவர்கள் துரோகம் செய்வார்கள், நாம் எதிர்பாராத இடத்தில் வலி வரும். வலி தவிர்க்க முடியாது. துன்பம் ஒரு தேர்வு. நீ அனுமதி கொடுத்தால்தான் துன்பம் உன்னை தொடும். ஏன் இந்த சோதனைகள்? நீ இன்று சந்திக்கிற சோதனைகள் தண்டனை அல்ல, ஒரு மாற்றத்தின் தொடக்கம். உன்னை விட்டு போனவர்கள் உன் பயணத்தில் இருக்க வேண்டியவர்கள் இல்லை. அவர்கள் போனது இழப்பு அல்ல, ஒரு விடுதலை. மாறாதது எதுவும் இல்லை. உன் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் உன்னை விழவைக்க அல்ல. மனம் ஏன் இத்தனை வலி கொடுக்கிறது? மனம் ஒரு கல் அல்ல, அது ஓடும் ஆறு. அதை ஓட விடாமல் உணர்ச்சிகளை ஒத்திக்கொண்டு நீயே உன்னை வலிக்க வைக்கிறாய். நினைவுகள் வலிக்கும், ஏனெனில் நீ அவற்றை தள்ள முயற்சிக்கிறாய். எதிர்பார்ப்பு உடைக்கும், ஏனெனில் அது நிஜத்தை ஏற்க மறுக்கிறது. உன் மனதை ஓடவிடு. உணர்ச்சியை அமைதியுடன் பாரு. ஆனா எந்த உணர்ச்சியும் உன்னை கட்டுப்படுத்த விடாதே. உணர்ச்சியை தள்ளாதே, ஆனாலும் அதில் மூழ்காதே. வலியை தள்ள முயன்றால் அது பெருகும். அதை பார்க்க தெரிந்தால் அது குறையும். ஒரு ரிலேஷன்ஷிப் முடிந்துவிட்டால் என் வாழ்க்கை பாழாகிவிட்டது என்று பார்க்காதே. இதற்கு பிறகு எனக்கேற்ற உறவுகள் வரப்போகின்றன என்று பாரு. ஒருவர் காயப்படுத்தினால் அவர்களை உன் மனதில் வைக்காதே. உள்ளிருந்து விடு. அது அவர்களுக்காக அல்ல, உனது அமைதிக்காக. மூச்சுடன் அமைதி பெறுவது. ஒவ்வொரு நாளும் ஐந்து நிமிடம் உன் மூச்சை கவனித்து அமைதியாக உட்கார். அமைதி வெளியில் இல்லை, அது உன் உள்ளேதான். தூரம் தேவைப்படுகிறவர்களை விடு. மீண்டும் மீண்டும் காயப்படுத்துபவர்கள் உன் வாழ்க்கையில் இருக்க வேண்டியவர்கள் அல்ல. அவர்களை விடுவது பாவம் அல்ல, உன்னை காப்பாற்றும் ஒரு முடிவு. உன் மீது கருணை கொள். நீ செய்த தவறுகளுக்காக உன்னை தண்டிக்காதே. அது கற்றுக் கொடுக்கும் பயணம். நடந்ததை எதிரியாய் நினைக்காதே. நடந்தது உன்னை உடைக்க அல்ல, உன்னை வழிநடத்தத்தான். வாழ்க்கையை கட்டுப்படுத்த முயற்சி வேண்டாம். வாழ்க்கை கட்டுப்படுத்தப்படும் ஒன்று அல்ல, அதை புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. புரிதல் வந்தாலே வலி குறையும். எதுவும் நிரந்தரம் அல்ல. இந்த வலியும் இல்லை, இந்த துக்கமும் இல்லை. நீ இன்று உடைந்ததை போல் தோன்றலாம். ஆனா உடைந்த விதைதான் புதிய மரமாக முளைக்கும். உன் வாழ்க்கை கடினமாக இருப்பதற்கு ஒரே ஒரு காரணம், நீ அந்த கடினத்தை தாங்கக்கூடிய வலிமை கொண்டவன். இதை கவனிப்பாயா? நீ இன்னும் நிற்கிறாய், நீ இன்னும் நடக்கிறாய், நீ இன்னும் நம்பிக்கையை தேடுகிறாய். அதுவே உன் சக்தி. வலி தற்காலிகம், அமைதி நிரந்தரம். நீ அமைதியை தேர்ந்தெடுத்த நிமிஷம் வாழ்க்கையே உன்னை காப்பாற்றத் தொடங்கும். நினைவில் வை, நீ இன்று உணரும் வலி நாளைக்கு உன்னை காப்பாற்றும் ஞானமாக மாறும். மீண்டும் தொடங்குவதற்கு பயப்படாதே. ஒவ்வொரு காலையும் வாழ்க்கை தரும் ஒரு புதிய வாய்ப்பு. அமைதி, அதை வெளியில தேடாதே. உன் மூச்சில், உன் மௌனத்தில், உன் உள்ளேதான் இருக்கிறது. அந்த அமைதியை தேர்ந்தெடு. மீதியை வாழ்க்கைதானே சரி செய்துவிடும்.